நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் ஏற்கனவே மேஷம் முதல் மிதுனம் வரைக்கும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ கடகம் முதல் கன்னி வரை மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாளை துலா முதல் மீனம் வரை 6 ராசிக்கான பதிவு ஒரே வீடியோவாக நம்ம சேனலில் வரும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆகஸ்ட் மாத ராசி பலன் கடக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும், வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சிறப்பான முறையில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கடன் அடைய போகின்றது. இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகின்றது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க போகின்றது. நுழைவு தேர்வுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம். நினைத்த மதிப்பெண்ணுடன் நல்ல தேர்ச்சி பெறுவீர்கள். படிப்பவர்களுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்கள் யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். கடகராசி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு உடல்ல நீரின் மூலம் ஏதாவது தொற்று ஏற்படுவது, சளி பிடிக்கிறது, இது போன்ற பிரச்சனைகள் வரும். கடகராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உள்ளது. அதனால கூடுமான வரை நீங்கள் இந்த மாதம் ஆப்ரேஷன் பண்ணணும், கட்டாயம் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி செஞ்சு பாருங்கள். இல்லை மருந்து மாத்திரை மூலமே சரி பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் மருந்து மாத்திரைக்கே செல்லுங்கள். ஏன்னா இந்த மாதம் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறதுனால கத்தி வைக்கும்போது மேலும் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் அப்படின்னா மட்டுமே ஆப்ரேஷன் பண்ணுங்க. இல்லைன்னா மருந்து மாத்திரையிலே கூடுமான வரை உங்கள் உடல்நிலையத்தை சரி செய்து கொள்ளுங்கள். அதே போல் கடகராசிக்காரர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதற்கு வேலையை விடாமல் இருப்பது ரொம்பவே சிறப்பு. விட்டு கொடுத்து போங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம், வீடு மனை யோகம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலம். புதிய அறிமுகம் பலருக்கும் கிடைக்கும். அதன் மூலம் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, மாணவர்களுக்கும் இது ஒரு பொற்காலம். கடகராசி பெண்கள் இல்லத்தரசிகளுக்கு தொட்டதெல்லாம் துணங்கும். இந்த மாதம் நீங்கள் முருகன் வழிபாடு மற்றும் சூரியன் வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக காதலின் வெளிப்பாடாக உங்கள் கணவன் மனைவி அந்யோன்யத்தின் மூலமே ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் யோகம் உள்ளது.
அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் நலத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி உடல் ஆரோக்கியம் பெறும். வெளிநாடுக்கு சென்று படிக்க வேண்டும் என முயற்சி செய்பவர்களுக்கு சிறப்பான காலம் இது. அது மட்டும் இல்லை, இல்லத்தரசிகள் மட்டும் இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும். கணவனுக்கு தெரியாமல் நம்ம பணம் சேர்த்து வைக்கிறது உங்கள் வீட்டிலேயே சேர்த்து வச்சுக்கிட்டா ஒரு பிரச்சனை இல்லை. யாரையாவது நம்பி சீட்டு போடுறேன், இல்லை யாரையாவது நம்பி இவங்க பணத்தை நான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன், அவங்க அப்புறமேட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லி யாரையாவது நம்பி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் வராது. அது இல்லத்தரசிகளுக்கு, குறிப்பாக சிம்ம ராசி இல்லத்தரசிகள் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பேச்சில் கவனம் வேண்டும். கலைஞருக்கு சிறப்பான காலம். கடன் அடையும். நிலம் மனை யோகம் ஏற்படும். இப்போ குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இயற்கையான முறையிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏன்னா குரு அவர்களுக்கு சாதகமாக இருக்காங்க. இந்த ஒரு வருஷத்துலேயே 12 மாதத்துலையுமே உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கார். அதனால இந்த 12 மாதமுமே உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்குது. அதனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்தில் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து குழந்தைகளுக்காக சிகிச்சை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இந்த IVF குழந்தைக்காக சின்னதாக ஒரு மருத்துவரை போய் பார்க்குறது. ஒரு சிலருக்கு பிளட் குரூப் வந்து நெகட்டிவாக இருக்கும். நெகட்டிவ் பிளட் குரூப் இருந்தால் அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு ஊசி போடுவாங்க. அப்படி ஊசி போட்டால் தான் கரு தரிக்குமே. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மருத்துவரின் ஆலோசனை பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் கணவரோட ராசி என்னன்னு பாருங்கள். அவங்களுக்கு சாதகமாக இருக்கா எல்லா கிரகங்களும், அவங்களுக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா உடனே கிடைக்கும். குடும்ப தலைவர்களுக்கு சிறப்பான காலம். பணவரவு சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்ய மேலும் பல நற்பலன்களை அடையலாம். உங்கள் குலதெய்வத்தின் பெயர் என்ன என்பதை எங்களோட மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குடும்ப தலைவர்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். கன்னி ராசி இல்லத்தரசிகளுக்கு சிறப்பான காலமாகவே இருக்கும். அதாவது உங்களுடைய குழந்தைகள், கன்னி ராசிக்காரர்களோட குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. பணிபுரிபவர்களுக்கு பணியில் உயர் பதவிகள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவருக்கு சிறப்பான காலம். புதிய கடன் ஏற்படும். பழைய கடன் அடையும். லோனுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு லோன் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். குழந்தைக்காக முயற்சி செய்பவர்கள் 50% சாதகமாகவும் 50% பாதகமாகவுமே உள்ளது. ஒரு சிலருக்கு காதலின் நிமித்தமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கும் நுழைவுத் தேர்வு எழுதுபவர்களுக்கும் ஒரு சிறப்பான காலமாகவே இருக்கின்றது. தொழில் வளம் ரொம்பவே சிறப்பாக இருக்கின்றது.
கன்னி ராசிக்காரர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் முருகன் வழிபாடு செய்வது, செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது, சஷ்டி விரதம் இருப்பது உங்களுக்கு மேலும் பலத்தை கூட்டி கூடிய விரைவில் குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.